குறிப்பிட்ட நாட்கள் வாகனம் வாங்கினால் மிகப்பெரிய நஷ்டம்தான். தெரியாமல் கூட வாங்கிடாதீங்க. வாகனம் வாங்கும் பொழுது பலர் ஜாதகம் பார்த்து நாள் நட்சத்திரம் பார்த்து வாங்குவார்கள். சிலர் கையில் பணம் இருந்தால் போதும் நினைத்த நேரத்தில் வாகனம் வாங்கிவிடுவார்கள். ஆனால் அந்த வாகனம் நம் வாழ்வில் நன்மையா அல்லது சிக்கலா என்பதை தீர்மானிப்பது நாம் அதை எப்போது வாங்குகிறோம் என்பதில்தான் இருக்கிறது. அதனால்தான் நாள் பார்த்து வண்டி வாங்கு என்பது வெறும் பழமொழி அல்ல, பலரின் அனுபவத்தில் இருந்து வந்த மிக முக்கியமான அறிவுரையாக உள்ளது. வண்டி வாங்கும் நாளில் நம் ஜென்ம நட்சத்திரத்திற்கு சாதகமாக உள்ள நாளா என்பதை முதலில் பார்த்து தீர்மானிக்க வேண்டும். பலர் இதை தவிர்த்து வெறும் ஃப்ரைடே ஆஃபர், செல்போன் அழைப்பு, ஷோரூம் ஆஃபர் என்ற பெயரில் அந்த நாளிலேயே வாங்கிவிடுகிறார்கள். ஆனால் அதனால் சில நேரங்களில் வாகனம் புதிதாக இருந்தும் பழுதடைதல், செல்லும் இடத்தில் சிக்கல், மறுபடியும் விற்பனை செய்ய வேண்டிய நிலை என சிக்கல்கள் ஏற்படுவதுண்டு. ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உங்கள் நட்சத்திரத்திற்கு ஏற்ற நாளில் வாங்குவது உங்களை பாதுகாக்கும். அஷ்டமி, நவமி போன்ற தினங்களில் வாகனம் வாங்கக்கூடாது என்பதற்கு பின்னிலும் ஒரு அறிவு இருக்கிறது. இந்த தினங்கள் மன உறுதியை பாதிக்கும், உறுதியற்ற தொடக்கங்களை ஏற்படுத்தும் என்று பழங்காலம் தொட்டே நம்பப்படுகிறது. கரிநாள், ராகுகாலம், யமகண்டம் ஆகியவை வாழ்க்கையின் போக்கை மாற்றும் சக்தி கொண்ட நேரங்கள். இந்த நேரங்களில் வாங்கப்படும் வாகனம் நம்மை வழிப்படுத்தாமல் வழி கெடுக்கும் அபாயம் அதிகம். ஒரு காரை வாங்கும்போது 10 லட்சம் செலவழிக்கிறோம். ஆனால் அந்த 10 நிமிட நேரத்தை தவிர்த்து விடலாமா? எனவே எந்த முக்கிய முதலீடும் இந்த நேரத்தில் செய்யக்கூடாது என்பதே அனைத்து ஜோதிடர்களின் பொதுவான வாதம். யமகண்டம் என்பது தேவதைகளின் செயல்பாடுகள் இல்லாத நேரம் எனப்படும். இதில் வாகனம் வாங்கினால் பயணங்களில் தடைகள் ஏற்படலாம் என்பது பலவரின் அனுபவ கூறு. வளர்பிறை என்பது இளநிலா முழு நிலவுக்குள் வரும் நேரம். இது வளர்ச்சிக்கு ஏற்ற காலம். இந்த நேரத்தில் வாங்கப்படும் எந்த பொருளும் வளர்ச்சியடையும் என்பது நம்பிக்கை. அதேபோல் சித்த யோகம், கர்ம யோகம் போன்ற தினங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு உதவும். வாகனம் வாங்கும் முக்கிய நேரம் சுப முகூர்த்தமாக அமைந்திருக்க வேண்டும். வெறும் சனி ஞாயிறு விடுமுறை நாளன்று எடுத்துக்கொள்வதை விட உங்கள் வாழ்வில் ஓர் அரிய தொடக்கமா என்பதை பார்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமை என்பது லக்ஷ்மி தேவியின் நாள், செல்வ நலன் தரும் நாள். வியாழக்கிழமை குரு பகவானின் நாள். அறிவு, வளர்ச்சி, குடும்ப நலன் ஆகியவை வளர்வதற்கான சக்தி கொண்ட நாள். இந்நாட்களில் வாகனம் வாங்கினால் அது நம்மை பயணத்திலும் வாழ்விலும் முன்னேற்றும். சிலர் சனிக்கிழமையை தவிர்ப்பதுண்டு. ஆனால் சனிக்கிழமையும் யோகம் அமையும் போது நல்லதுதான். ஆனால் சனி நேரத்தில் வாங்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த நிலைக்குள் இருக்கின்றான் என்பதை பார்த்தே முடிவெடுக்க வேண்டும். வாகன எண் என்பது நம்முடைய அதிர்ஷ்டத்துக்கும் ஆன்மீக சமநிலைக்கும் நெருக்கமான தொடர்புடையது. ஒரே எண் எதற்கும் நன்மை தொடராது. சில எண்கள் நமக்கு நன்மை தரும், சில எண்கள் கெடுதலை ஏற்படுத்தும். அதே போல வண்டியின் வண்ணமும் முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் நீருத்தன்மை குறைந்திருப்பின் நீல நிற கார் நன்மை தரலாம். பூமித்தன்மை குறைவாக இருந்தால் பச்சை நிற வாகனம் அதிர்ஷ்டம் தரலாம்.
இந்த எண்ணிக்கை மற்றும் நிறங்களும் உங்கள் வாழ்வின் ஒற்றுமையை தீர்மானிக்கும். கடைசியாக நாம் எந்த காரை வாங்கினாலும் அது நம் கையில் பல வருடங்கள் இருக்கும். அந்த வாகனம் நமக்கு செல்வம் தர வேண்டுமே தவிர செலவாக மாறக்கூடாது. அதற்காகவே நல்ல நாளில் நல்ல நேரத்தில் மன அமைதியுடன் சுபயோகம் கொண்ட தினத்தில் குரு, சுக்கிரன் போன்ற நல்ல கிரகங்களின் தாக்கத்தில் வாங்க வேண்டும். வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்திற்கு துவக்கம் தரும் வண்டி நல்லதாக இருக்க நல்ல நேரத்தில் வாங்குங்கள்.